ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை என்பதே சாதாரண மகனிலிருந்து மகான் நிலைக்கு கொண்டு செல்வது தற்போது. மேலும் ராஜ ரிஷியாக்குவது, ராஜ யோகியாக்குகிறது. எதிர்கால பிராப்தியும் கிடைக்கிறது. ஆகவே எதிர்கால பிராப்தி 21 பிறவிக்கு சொர்க்கவாசி ஆகின்றோம். தேவி தேவதா குலத்தில் வரப்போகின்றோம். எவ்வளவு பெரிய குறிக்கோள். ஆகவே இந்த தவத்தின் பலன்தான் அப்பேற்பட்ட பிராப்தியை நமக்கு கொடுக்க இருக்கின்றது. ஆகவே இந்த ராஜயோகத்தை கற்றுக் கொடுப்பவர் சிவத்தந்தை. ஆகவே ஞானமும் யோகமும் நமக்கு இரு இறக்கைகள். அதன் வழி கொண்டுதான், அதன் துணை கொண்டுதான் நாம் தவக்கோலம் பூணுகின்றோம். தவம் செய்வதன் மூலம்தான் அதீந்திரிய சுகம் அனுபவிக்க முடியும். சரீர சுகம், ஆத்ம சுகம் அதெல்லாம் சத்தியுகத்திலும் அனுபவிக்கத்தான் போகிறோம். ஆனாலும் இங்கு ஒரு சிவபாபாவுடன் அந்த துணையில் இருந்து அனுபவிக்கிறோம். அங்கு சிவபாபா கிடையாது. ஆகவே தினமும் இதில் நாம் முன்னேறுவதற்கு ஒரு வீட்டுப்பாடமாக ஒரு கருத்தை கொடுக்கின்றார். என்று என்னவென்று கொடுக்கின்றார் என்று பார்ப்போம். அஷரீரி ஸ்திதியின் அனுபவம் செய்வதற்காக சூட்சும சங்கல்பத்திலும் கூட எதிலும் பற்றுதல் இருக்கக்கூடாது. சம்பந்தங்களில், தொடர்புகளின் மீது மற்றும் தனது எந்த விசேஷ தன்மையின் மீதும் பற்றுதல் இருக்கக்கூடாது. ஒருவேளை தனது ஏதாவது விசேஷ தன்மையின் மீது பற்றுதல் இருந்தால் அந்த பற்றுதலும் பந்தனமுடையவர்களாக ஆக்கிவிடும். மேலும் அந்த பந்தனமானது அஷரீரி ஆகவிடாது. மிக அழகாக இன்று தெளிவாக ஆணித்தரமாக கூறுகின்றார். ஏனென்றால் மாயை கோல்டு ரூபத்தில் பொன்மான் போல வந்து கவிழ்க்கும் நம்முடைய நிலையை. ஒவ்வொரு குழந்தைகளிடமும் ஒவ்வொரு திறமையை தந்தை கொடுத்திருக்கின்றார். அந்த விசேஷத்தின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நமக்கு புத்தி வரையில் நன்றாக தெரிகிறது. சேவையில் இறங்கும் போது சில சமயம் தன்னுடைய திறமையின் மீது அகங்காரம் வந்து விடுகிறது. பேர் புகழுக்கு உள்ளுக்குள் இச்சைப்படுவது, வேற ஏதாவது சொல்லிவிட்டார்களா யாராவது என்றால் தொட்டார் நீங்க போன்று வாடிவிடுவது, இல்ல வேகத்தில் வந்து கோபப்படுவது, வார்த்தைகளை விசிறியடிப்பது, இதெல்லாம் அசரீரி நிலையை அனுபவம் செய்ய விடாது. இது நாள் வரை எடுத்திருந்த தவத்தின் பலனும் அழிந்துவிடும். ஆகவே மிக மிக எச்சரிக்கையோடு பெரிய பெரிய கயிறுகளெல்லாம் விட்டு வந்து விட்டோம்.
உறவுகள் மேல் உள்ள பற்று, தின்பண்டங்கள் மேல் உள்ள பற்று, சாதனங்களின் மேல் உள்ள பற்று எல்லாம் விட்டுருவோம். ஆனாலும் தன்கிட்ட எந்த திறமை இருக்கிறதோ அதன் மீது கொஞ்சம் கொஞ்சமாக ஆசை என்ற வலை விரித்து தேக உணர்வில் வந்து மாட்டிக்கொள்ளும். ஆகவே எச்சரிக்கை கொடுக்கின்றார் தந்தை. எப்போதும் இந்த திறமைகளை கொடுத்தவர் கூட தந்தைதான். அதை வைத்து என்னை சேவை செய்ய வைக்கின்றார். நான் நிமித்தமே, செய்பவர் செய்விப்பவர் தந்தையே என்ற எண்ணம் ஆழ்மனதிலிருந்து வர வேண்டும். அப்பொழுது அசரீரி நிலை மிக சுலபமாக பயிற்சியில் கொண்டு வர முடியும். ஓம் சாந்தி.